கலைஞர் சிலை இருக்காது, தரமட்டமாக்கிருவோம். உன் தம்பி, உன் கட்சியை விட்டு வெளியே போன தம்பி பச்சை மட்டையால உன்னைய பல்ல உடப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப அண்ணன் கூமுட்டையானா? ஆமா, அவர் ரொம்ப நாளா கூமுட்டை தான். பெரியார் சிலையோ கலைஞர் சிலையோ தொட்டு பாருங்கடா, தமிழ்நாட்டுல என்னன்னு தெரியும். தேன்கூட்டுக்குள்ள கையை விட்டு மாட்டினவங்கிட்ட போய் கேளு கதைய. வாய்கிலேயே அப்படியே ரைமிங்கா பேசினா போதுமா? 5 வயசு இருக்கும்போது நான் அஞ்சாப்பு படிக்கும் போது, ஏன் நிறுத்து, 5 வயசுல அஞ்சாப்பு எப்படியா படிக்க முடியும்? 10 வயசுல 11 வயசுல தானே அஞ்சாப்பு போவாங்க. இது 5 வயசுல அஞ்சாப்பு போன பீஸா? பள்ளிக்கூடத்து பக்கம் போகாதவன் எதை வேணாலும் சொல்லலாம்ல. உனக்கு வேலுநாச்சி கதையும் தெரியாது, ஜான்சி ராணி கதையும் தெரியாது, அவங்க எப்போ இந்த வேலையெல்லாம் செஞ்சாங்கன்னு தெரியாது. நீ எல்லாம் கைடு பண்ணா நாடு நாசமா போகாது. வேற எந்த ஊர்லயும் எது வேணாலும் நடக்கலாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இங்கே சமூக நீதி அரசியல்ல ஐக்கானா இருக்கிறவங்களுடைய சிலையில தொட்டைனா உனக்கு அன்னைக்கு தெரியும் தமிழ்நாடு அரசியல்னா என்னன்னு. இப்ப எரிப்பேன் அழிப்பேன் அப்படின்னு சொல்ற எல்லா அயோக்கியர்களுக்கு பின்னாடி இருக்கிறது சில்லறை அரசியல். அதத்தான் சீமான் கையில் எடுத்திருக்கிறாரு. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல அரசியல்னா என்னன்னே தெரியாத, அரசியல்ல ஆனாவனா தெரியாம ஒரு பெருங்கூட்டம் கதறிக்கிட்டு அலறிக்கிட்டு ஒளறிக்கிட்டு தெரியுதுங்க. அந்த சங்கத்துடைய தலைவன் நம்ம அண்ணன் சீமான் தான். கூட எடுபடியா சுத்திட்டு இருந்த அண்ணாமலை. இந்த கும்பல்லாம் அரசியல் பேசி அதுக்கு பதில் சொல்ற அளவுக்கு நம்ம வந்துட்டோமே அப்படின்னு தான் எனக்கு இப்ப இருக்கிற வைத்தறிச்சலே. அண்ணன் வாயை திறந்தாலே வண்ட வண்டையா பொய் சொல்லுவாரு. அண்ட புழுகு ஆகாச புழுகு கேட்டிருக்கீங்க, சீமான் புழுக கேட்டீங்கன்னா நெஞ்சு வலியிலே செத்துருவீங்க, அம்புட்டடி அடிப்பாரு. அப்ப வெறும் பொய் மூட்டைகளை வைத்தே பொழப்ப ஓட்டிக்கிட்டு ஏதோ திரள் நிதியில கஞ்சி குடிச்சுக்கிட்டு திரியிறவரு திடீர்னு ஆவேசமாயிருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்புலதான் அவர் வந்து வெளிச்சத்திலே இருக்கிறாரு. இல்லைன்னா அவர்லாம் யாரும் அடையாளம் கண்டுக்க போறது? தம்பிங்கெல்லாம் சேர்ந்து பேச்சை வெட்டி ஒட்டி போட்டுக்கிட்டு ஒரு பக்கம், ஒரு பக்கம் பத்திரிகையாளர் சந்திப்புன்னு வாயில வந்ததை உளறிக்கிட்டு ஒரு பக்கம்னு ஏதோ ஊடக வெளிச்சத்துல உட்காந்துட்டு கஞ்சி குடிக்கிறப்பல. அவர் ஊடகத்தை சந்தித்த ஒரு கூட்டத்துல குண்டக மண்டகா உளறி இருக்காரு. அதுல பெரிய உளறலு கலைஞர் சிலை இருக்காது, தரமட்டமாக்கிருவோம், அப்படியாகும் இப்படியாகும் அப்படின்னு அடிச்சிருக்கிறாரு. கலைஞர் சிலையில நீ எல்லாம் கை வைக்கிறன்னா இங்க தமிழ்நாடு என்ன பார்த்துட்டு இருக்குமா? உன் தம்பி, உன் கட்சியை விட்டு வெளியே போன தம்பி பச்சை மட்டையால உன்னைய பல்ல உடப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கே பதில் சொல்ல வக்கில்ல. கூட இருந்தவர்கள் உங்களுடைய லட்சணத்தை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் பொட்டியை கட்டிக்கிட்டு வெளியேறியாச்சு. அதை சரி பண்றதுக்கு வக்கில்ல துப்பு இல்ல அண்ணன் சீமானுக்கு. ஆனா உட்காந்து வாய் கிழிய பேச்சு மட்டும் நல்லா பெத்த பேச்சா பேசுவாரு. அதுல கலைஞர் சிலைய தொடுவாராம். சிலைகளை தொட்டவனுடைய நிலைமையெல்லாம் என்னன்னு முதல்ல அண்ணன் போய் படிக்கணும். சிலைகளை இதுவரை தொட்டவன் யாருன்னு போய் எழுத்து லிஸ்ட் பாருங்க. அவன் பொதுவா சர்வாதிகாரியா இருப்பான். அரசியல் அறிவும் தெளிவும் ஞானமும் அற்ற ஒரு கூமுட்டையா இருப்பான்.
அப்ப அண்ணன் கூமுட்டையானா? ஆமா, அவர் ரொம்ப நாளா கூமுட்டை தான். அவருக்கு எங்க அரசியல் தெரியும், அது வேற விஷயம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல ஒரு பீஸு, நான் ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு அன்போடு அழைக்கப்படுற பீஸு, அவர் என்ன சொல்றாரு, நான் போடுற முதல் கையெழுத்தே பெரியார் சிலையை தூக்குவேன்னு. பெரியார் சிலையோ கலைஞர் சிலையோ தொட்டு பாருங்கடா தமிழ்நாட்டுல என்னன்னு தெரியும். தேன்கூட்டுக்குள்ள கையை விட்டு மாட்டினவங்கிட்ட போய் கேளு கதைய, கதற விட்டுருவோம் கதற. இதுல ஈஸியா எதையாவது பேசி தப்பிச்சுக்கலாம்னு நினைக்குது இந்த பீஸ். 8 கோடி தமிழர்களோடு நாங்கள் கூட்டணி வைத்திருக்கிறோம். 8 கோடி தமிழர்களும் சேர்ந்து உன்ன தெருக்கோடியில தான் நிறுத்தி இருக்கிறாங்க. தெருக்கோடியில நின்னுகிட்டு இந்த ஆவேசம் தேவையா? ஏன்னா 8 கோடி தமிழர்களும் உன் கூட கூட்டணியா இருந்தா நீ என்னைக்கோ ஒரு 10 சீட்டாவது ஜெயிச்சிருப்ப. இன்னைக்கு வரையும் வார்டு மெம்பரா கூட ஜெயிக்க வக்கில்லன்னா 8 கோடி தமிழர்கள் உன்னை கூட்டணியிலே சேர்க்கலன்னு அர்த்தம். அண்ணா அதை புரிஞ்சுக்கணும்ல. வாய்கிலேயே அப்படியே ரைமிங்கா பேசினா போதுமா? நாங்கெல்லாம் இருக்கோம்ல, கொஞ்சம் பார்த்து பதனமா பேசணும்ல. அரசியல்ல நாங்கெல்லாம் ஆழப்பட்டவங்க. அந்தைக்கே ஆழமா அரசியலை கத்துக்கிட்டாராம். அதுக்கு சான்று சொல்றாரு, 5 வயசு இருக்கும்போது நான் அஞ்சாப்பு படிக்கும்போது, ஏன் நிறுத்து, 5 வயசுல அஞ்சாப்பு எப்படியா படிக்க முடியும்? 10 வயசுல 11 வயசுல தானே அஞ்சாப்பு போவாங்க. இது 5 வயசுல அஞ்சாப்பு போன பீஸா? பள்ளிக்கூடத்து பக்கம் போகாதவன் எதை வேணாலும் சொல்லலாம்ல, சொல்லிட்டு போட்டோம். 5 வயசுல நான் அஞ்சாப்பு படிக்கும் போது அப்படியே கம்யூனிஸ்ட் கொடியை புடிச்சுக்கிட்டே சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற கலெக்டர் ஆபீஸ் அப்படியே போய் முற்றுகையிட்டு, இந்த முதல்ல வரலாறு படினே, சிவகங்கை டிஸ்ட்ரிக்டே நீ எல்லாம் அஞ்சாப்பு படிக்கும் போதோ 5 வயசா இருக்கும் போதோ இல்லவே இல்லை. சிவகங்கை டிஸ்ட்ரிக்டே புதுசா உருவாக்கப்பட்டது. சரி பரவாயில்ல, அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியை சொல்றேன்னு வச்சுக்கலாமே. இளையாங்குடியில இருந்து சிவகங்கைக்கு 35 கிலோமீட்டர், 35 கிலோமீட்டர் நடந்தே போய் கொடி பிடிச்சியா? ஏன் கொடி பிடிச்ச நாங்களே இந்த உருட்டு உருட்டலையா? கொடி பிடிச்சி விவசாயிகள் போராட்டத்தை முன்னெடுத்த கம்யூனிஸ்டுகள் இப்படி உங்களை மாதிரி கேடு கெட்டத்தனமா பேசினது இல்லையே. ஆக 5 வயசுல கொடி பிடிச்சதும் போய், 5 வயசுல அஞ்சாப்பு படிச்சதும் போய், 5 வயசுல 35 கிலோமீட்டர் நடந்து போனதும் போய், இன்னும் எப்படி போய் சொல்லுவாரு? போன மீட்டிங்ல, அதாவது போன பிரஸ் மீட்ல அடிச்சு விட்டாரு பாருங்க. எங்க அம்மா வீரமங்கை வேலுநாச்சி முதுகல பிள்ளைய கட்டிக்கிட்டு போர்க்களத்துல நின்னாங்க. யோ நீ குழம்பிட்ட. வாட்ஸ்அப்ல நியூஸ் படிக்கும் போது நியூஸ வாசிச்சு தெரிஞ்சுக்கும் போது தெளிவா தெரிஞ்சுக்கணும், புரியுதா? வாட்ஸ்அப்ல குண்டக்க மண்டக்கா குழப்பி விடுவானுங்க. ஒன்ன மாதிரியே ஒரு அரைப்பீஸ் எழுதுன செய்தியா இருக்கும் அது. உண்மையிலேயே புள்ளைய பின்னாடி முதுகுல கட்டிக்கிட்டு போர்க்களத்துல நின்னு போராடினவங்க ஜான்சி ராணி லட்சுமி பாய். இது உலகத்துல ஒரு 5ஆம் கிளாஸ் பிள்ளைக்கே தெரியும், கும்பிட்டு தண்டி பெருசுக்கு தெரியல. ரைட்டு. அப்ப ஜான்சி ராணி கதையை கொண்டு வந்து இங்க வந்து வேலுநாச்சியார் கதையில ஃபிட்டப் பண்றாரு. உனக்கு வேலுநாச்சி கதையும் தெரியாது, ஜான்சி ராணி கதையும் தெரியாது, அவங்க எப்போ இந்த வேலையெல்லாம் செஞ்சாங்கன்னு தெரியாது. 1857கள்ல இந்தியா முழுவதும் ராணிகள் அடிச்சாடிய வரலாறு ஒரே பீரியட்ல நடக்குது. அதெல்லாம் போய் படி தம்பியே. 60 வயசாச்சு இல்ல உனக்கு. நான் என்ன சொல்றனோ என்ன செய்யறனோ அதைத்தான் திராவிடர்கள் காப்பி அடிக்கிறாங்க. ஷோ, நீ குடிச்சு புட்டு தெருவில் திருற, திரள் நிதின்னு வாங்கி தின்னுட்டு வயிறை வளர்க்குற, ஊராங்காசும் ஊராம் உழைப்பையும் சுரண்டி தின்னுபிட்டு தன்னை தலைவனுன்ற. இது எதுவுமே தலைவனுக்கான அழகு இல்லையே. படிச்சு மேல வாங்கடா மேல வாங்கடா மேல வாங்கடான்னு நாங்க சொல்லிக்கிட்டு திர்றோம். அது திராவிட இயக்கங்களாக இருக்கட்டும், கம்யூனிச இயக்கங்களாக இருக்கட்டும், அம்பேத்கர் இயக்கங்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் படிச்சு மேல வாங்கய்யா. படிக்கலாம் நான் அடிமையா வச்சிருவேன் ஐயா. படியா படியானா இந்த பீஸ் வேணும், மாடு மேயி ஆடு மேயி, அப்புறம் படிக்க வரலன்னா தண்ணியை போட்டு நெஞ்ச நிமித்திட்டு நில்லு, அப்புறம் சுற்றுலா வர்றவங்க கிட்ட கைடா போ. நீ எல்லாம் கைடு பண்ணா நாடு நாசமா போகாது. கஷ்டப்பட்டு ஒரு 70 ஆண்டு கால அரசியலுக்குள்ள, ஒரு 100 ஆண்டு கால போராட்ட வரலாறுக்குள்ள அடிச்சு ஆடி இன்னைக்கு மக்களை மேல கொண்டு வந்து ஒன்றிய அரசினுடைய வளர்ச்சி குறியீட்டை விட பெரிய அளவுல வளர்ந்து இருக்கிற தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க வந்து என்ன அறுத்து தள்ள போறீங்கன்னு எனக்கு புரியல. அதுல அண்ணன் சொல்லியிருக்காரு, வங்கதேசத்துல முஜிபுர் ரஹ்மான் சிலை உடைக்கப்பட்டதை போல, ஆந்திராவில ராஜசேகர் ரெட்டி அவருடைய சிலை தகர்க்கப்பட்டதை போல தமிழ்நாட்டிலும் தகர்க்கப்படும். வேற எந்த ஊர்லயும் எது வேணாலும் நடக்கலாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இங்கே சமூக நீதி அரசியல்ல ஐக்கானா இருக்கிறவங்களுடைய சிலையில தொட்டைனா உனக்கு அன்னைக்கு தெரியும் தமிழ்நாடு அரசியல்னா என்னன்னு. இன்னைக்கு வரையும் திராவிடத்தை தொட்டு தான் நீ கெட்டு போய் நிக்கிற. திராவிடத்தை இழிவுபடுத்தி தான், பெரியாரை இழிவுபடுத்தி தான் உன்னை மக்கள் ஒரு மண்ணா கூட மதிக்காம ஓரங்கட்டி உட்கார வச்சிருக்கிறாங்க. இத கூட புரிஞ்சுக்கிற அறிவே இல்லாத நீயே கலைஞருடைய சிலையை உடப்பனா இப்ப அவங்க வந்து வேடிக்கை பார்த்து வெத்தலை போட்டுட்டு இருப்போமா? தமிழ்நாடு வேடிக்கை பார்க்குமா? மிரட்டி விட்டுரும் மிரட்டி. அதெல்லாம் பார்க்காத தம்பியே, வேற ரேஞ்சுக்கு இருக்கும். முதல்ல உன்னை புரிஞ்சுக்கணும். வங்கதேசத்துல இருந்தார் இல்லையா முஜிபுர் ரஹ்மான், அவர் தான் அங்க மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தி வங்கதேசம் என்கிற ஒரு நாடு பிரிஞ்சு தனியா கிழக்கு பாகிஸ்தான் நாடு வங்கதேசமாக மாற காரணமா இருந்தாரு. அன்னைக்கு அவருக்கு படை உதவி செய்தவங்க இந்திரா காந்தி. அடிச்சு ஒரே பீரியட்ல வெளியே கொண்டு வந்து ஒரு தனிநாடா வச்சாங்க. சரியா? அவருடைய நினைவா வைக்கப்பட்டது அந்த சிலை. இன்னைக்கு அதிருப்தி ஏற்பட்டுச்சுன்றாலும் அந்த சிலையை உடைச்சான் பாருங்க ஒரு முட்டா பயலுக. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு, பன்னாட்டு சதி இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்ததுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். யாராவது வாய்ப்பு இருங்க அந்த வீடியோவை எடுத்து சீமானுக்கு அனுப்புங்க, ஈஸியா புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது பேசட்டு உருப்படியா. இன்னொன்னு சொல்லவா, ராஜசேகர் ரெட்டி யார் நினைச்சிட்டு இருக்கீங்க? அங்க ஆந்திராவுல 2 வருஷம் 1 வருஷம் 3 வருஷம்னு யாரும் அதை தாண்டி ஆட்சியிலே இருக்க முடியாது, ஆட்சி கவிழ்ந்துரும். அப்படி இருக்கும் பட்சத்துல ஆந்திராவுல முதல் முதலாக 5 ஆண்டுகளை கம்ப்ளீட் பண்ணி மக்கள் மன்றத்துல தலைவரா நின்னவர் தான் ராஜசேகர் ரெட்டி. சரிங்க, அது நின்னது மட்டும் இல்லைங்க, 2 ரூபாய்க்கு அரிசி, 1 கிலோ அரிசி, இலவச காப்பீடு, அந்த மக்களுக்கான சிறு குறு தொழிலுக்கான உதவின்னு பல விஷயங்களை எடுத்து அடிச்சவர் தான் அவரு ராஜசேகர். இன்னும் சொல்ல போனா மக்கள் கிட்ட குறை தீர்க்க வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு சாமானிய மக்களை சந்திச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்க போனவர் தான் ஹெலிகாப்டர் விபத்துல இறந்து போயிட்டாரு. இங்கெல்லாம் தண்டச்சோர தின்னுபிட்டு தெருவுல பேசிக்கிட்டு பல பேர் அலையுது. நல்ல மனுஷங்க இப்படி இடையில போய் செத்து போறாங்க. சரி இருக்கட்டும், இவங்கெல்லாம் சிலையை உடைக்கிறதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அதை தாண்டி உலக அளவுல சிலைகளை உடைத்ததுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு. ஹிட்லரு உங்களுக்கு நல்லா தெரியும், உங்க பெரியப்பன் ஹிட்லரு 20,000 புத்தகங்களை கொண்ட யூதர்களினுடைய அந்த புத்தக நிலையத்தை, நூல் நிலையத்தை எரிக்கிறாரு. எரிச்சிட்டு என்ன தெரியுமா சொன்னாரு? யூதர்களின் அறிவுலகத்தை எரித்து விட்டோம், காலி செய்து விட்டோம், அழித்து விட்டோம்னாரு. யூதர்கள் இன்னைக்கு வரையும் இந்த உலகம் பூரா உட்காந்து அடிச்சிட்டு இருக்கானுங்க. அதனால யார் யாரையும் காலி பண்ண முடியாது. அப்படியே வாங்கல இலங்கை பக்கம், அண்ணே செத்த வர்றீங்களா, நம்ம ஊர் ஆளுகளை பார்ப்போம். இலங்கையில ஈழத்தமிழர்களுடைய கோயில்களை இடிச்சாங்க. ஈழத்தமிழர்களுடைய பழம் பெரும் ஊரினுடைய பெயர்களை மாத்தினாங்க. தமிழ்ல இருந்த ஊர் பெயர்கள்லாம் தூக்கிட்டு அங்க சிங்கள பெயர்களை வைத்தார்கள். அங்க இருந்த இந்து கோயில்களை இடிச்சிட்டு புத்த விகாரங்களாக மாற்றினார்கள். அங்க எல்லாத்தையும் இடிச்சு அடையாளத்தை உடைச்சு அங்க இருந்த யாழ்ப்பாண நூலகத்தை எரிச்சு தமிழருடைய அறிவு சொத்தை அழித்தார்கள். இப்ப எரிப்பேன் அழிப்பேன் அப்படின்னு சொல்ற எல்லா அயோக்கியர்களுக்கு பின்னாடி இருக்கிறது சில்லறை அரசியல். அதத்தான் சீமான் கையில் எடுத்திருக்கிறாரு. இப்ப சொல்லுங்க சீமான், தமிழனுடைய அடையாளத்தை அங்க அழிச்சிட்டு ஒரு சிங்கள இனவெறி கூட்டம் அலைஞ்சிட்டு இருக்கு. இங்க உட்காந்து வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு புளிச்சுன்னு துப்பிக்கிட்டு வாய்க்கு வந்தா பொய்ய பேசிக்கிட்டு வயிறை கழுவிட்டு இருக்கீங்க. இதே சூழல் இந்தியாவுல நடந்துச்சு. திரிபுராவுல பல ஆண்டுகள் ஆட்சிக்கு பின்னாடி கம்யூனிஸ்டுகள் வெற்றி வாய்ப்பை இழந்த போது ஆட்சிக்கு வர்றது காவிகள். காவி ஆட்சிக்கு வந்தோடனே அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர்களுடைய சிலைகள்லாம் அடிச்சாங்க, சிலைகள் எல்லாம் உடைச்சாங்க. இன்னைக்கு அங்க பதற்றமான சூழ்நிலையில மக்கள் வாழ முடியாத சூழலா மாறி இருக்கு திரிபுரா. சரியா? 2500 ரூபா பையில வச்சுட்டு முதலமைச்சர் வேட்பாளர் என் கையில இருக்கிற பணம் 2500 ரூபா அப்படின்னு சொன்ன மகத்தான தலைவர் மாணிக் சர்க்காருடைய ஊர் அது. அங்க அடி அடிச்சானுங்க இங்க இருக்கிற காவி கும்பல். அவனுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? சிங்களனுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? ஹிட்லருக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? காவி கும்பலுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? ஆக இந்த காவி கும்பல், அண்ணாமலை கும்பல், மோடி கும்பலுக்கு கால் கழுவி வயிற்றை கழுவுற கேடுகட்ட ஒரு சில்லறை அரசியல்வாதி ஜி சீமான் ஜி. ஏற்கனவே உங்களை விட அப்பன்லாம் பார்த்துட்டோம். அதாவது Watt station, railway station, Watt Nagar railway station, அங்க நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்க அப்பா கூட ஓடி ஓடி டீ வித்தேன்னு எங்க ஜி சொன்னார், 56 இன்ச் மோடி.
அதவே அடிச்சு ஓட விட்டவங்க நாங்க. ஏன்னா 1950ல பிறந்தாரு. வாட்நகர் ரயில்வே ஸ்டேஷன் உருவாக்கப்பட்டதே, ஸ்டேஷனா உருவாக்கப்பட்டதே 1973. அப்ப 73ல 23 வயசு. இவர் பத்தாப்பு கூட படிக்காம பாதியிலே ஓடி போன ஒரு ஊரை விட்டு. அப்புறம் எப்படி 23 வயசுல இங்க உட்காந்து டீ வித்தாராம்? இதெல்லாம் தெரிஞ்சு உண்மையை கரெக்டா புடிச்சு அடிச்சு ஓட விட்டவங்க நாங்க. இங்க வந்து நான் இந்த அதை பண்ணுவேன், இந்த இதை பண்ணுவேன், பாக்கெட்ல பேனா எடுத்தவன் இதை வச்சிருங்கடா பாப்போம் அப்படிலாம் பண்ணக்கூடாது ஜி. முடிஞ்சா ஒரு வார்டு மெம்பரை ஜெயிங்க, அதுக்கப்புறம் பேசுவோம். முடிஞ்சா ஒரு சட்டமன்ற தொகுதியை ஜெயிக்க முயற்சி பண்ணுங்க, அப்புறம் பேசுவோம். சும்மா எதுவும் இல்லைன்னு வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருந்தா வாசமா வாங்கப்பட வேண்டியிருக்கும். இது தமிழ்நாடு.